மூணாவது ரவுண்டு ஏழரை சனியை எல்லாரும் மரண சனின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மரண சனி வர்றவங்களாம் இறந்து போயிடுவாங்களா?
இல்லை இல்லை, அதாவது சனியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி அஷ்டம சனியில் தான் ஒரு ஆள் இறக்கணுன்ற அவசியம் கிடையாது. நல்ல அற்புதமான சனி பலன் இருக்கும்போதோ அல்லது குரு பலன் இருக்கும்போதோ கூட இறப்பாங்க. அதெல்லாம் முக்கியம். கோச்சார ரீதியாக ஒரு ஆளுக்கு வந்து நல்லது கெட்டது தான் நடக்கும் ஒழிய ஆயிலை முடிவு பண்ணுறது கோச்சார கிரகங்கள் கிடையாது. ஆயிலை வந்து முடிவு பண்ணுறது என்னென்னா அவங்களுடைய ஆயுள் ஸ்தானமும் சனி பகவானும், ஆயுள் காரகன் சனி பகவானும், பாதகாதிபதினு சொல்லக்கூடிய மாரகாதிபதி, இந்த 3 கிரகம்தான் அவங்களுக்கு ஆயுளை வந்து நிர்ணயம் செய்யுது. இந்த பாதகாதிபதி மாரகாதிபதினு சொல்கிற மாதிரி மரணத்தை குறிக்கிறதுக்காக மர்மஸ்தானம்னு சொல்லிட்டு சில இடங்கள் இருக்குது. 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4, 7, 11 இதெல்லாம் மற்ற விஷயத்துக்கெல்லாம் நல்லதாக இருந்தாலும் மரணத்துக்குரிய இடங்களாக இதுவும் இருக்கிறது. ஆக முதல்ல நாங்கள் என்ன பார்ப்போம் அப்படின்னா ஒருத்தரோட லக்னம் என்னன்னு பார்ப்போம். ஒரு ஒரு லக்னத்துக்கும் பொதுவான ஆயுளை நிர்ணயிச்சிருக்கிறாங்க சாஸ்திரத்தில். மேச லக்னமாக இருந்தால் 100 வயசு ஆயுள், ரிஷப லக்னமாக இருந்தால் 77 வயசு ஆயுள், மிதுன லக்னமாக இருந்தால் 67 வயசு ஆயுள், கடக லக்னமாக இருந்தால் 90 வயசு ஆயுள், சிம்ம லக்னமாக இருந்தால் 80 வயசு ஆயுள், கன்னி லக்னமாக இருந்தால் 77 வயசு ஆயுள், துலா லக்னமாக இருந்தால் 85, விருச்சிக லக்னத்துக்காருக்கு 90 வயசு ஆயுள், தனுசு இருந்தால் 77, மகர லக்னமாக இருந்தால் தனுசு இருந்தால் 77, மகரமாக இருந்தால் 67, கும்ப லக்னமாக இருந்தால் 80 வயசு ஆயுள், மீன லக்னத்துக்கு 100 வயசு ஆயுள். இந்த முதல் லக்னமும் கடைசி லக்னமும் சேர்ந்தவங்களுக்கு 100 வயசு ஆயுள் வரைக்கும் இருக்கலாம்னு போட்டு அது முழுசாக இருப்பாங்களா அப்படின்னா அப்படி இல்லை. அந்த நான் முன்னாடி சொன்ன ஆயுள் ஸ்தானாதிபதி, ஆயுள் காரகன் இவங்க 2 பேரும் முழு பலம் பெற்றிருந்தால் இந்த முழு ஆயுள் வரும். பொதுவாக குறைஞ்ச ஆயுள் அப்படிங்கிறது என்னென்னா இந்த மிதுன லக்னத்துக்கு தான் ரொம்ப குறைஞ்ச ஆயுளாக இருக்கும். மகர லக்னத்துக்கு அடுத்தபடியாக இருக்கும். 65 வயசு மிதுன லக்னத்துக்கும் 67 வயசு மகர லக்னத்துக்கும் இருக்கும். மீதி எல்லாருமே வந்து 70+, 70க்கு மேலே மேலே தான் போயிட்டுருக்கோம். அப்போ நீங்கள் ஒன்று கேட்கலாம், அப்போனா 65 வயசு அப்புறம் 77 வயசுன்னு சொன்னீங்களே, அப்போ நடுவில் வந்து யாருமே இறக்குறது இல்லையா? 67லேருந்து 77னா நடுவிலெல்லாம் 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76 இந்த வயசுலலாம் யாருமே இறக்குறது இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம சொல்கிறது அந்த முழுமையான ஆயுளை சொல்கிறோம். அதுக்குள்ளே இவங்களுடைய மாரகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது பாதகாதிபதி மாரகாதிபதினு ஒன்று இருக்குது. சரம், சிரம், உபயம் அப்படின்னு லக்னங்களை மூணாக பிரிக்கிறோம், ராசிகளை மூணாக பிரிக்கிறோம். சரலக்னம், சிரலக்னம், உபய லக்னம்னு. சரலக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு 11ஆம் அதிபதி, அவருக்கு பேர் பாதகாதிபதினு சொல்லுவோம். மாரகத்தை தரக்கூடியவன், மரணமும் மரணத்துக்கு ஒப்பான தண்டனையும். இப்போ அவனுக்கு ஆரம்பத்திலேயே கூட சின்ன வயசுலேயே கூட அந்த தசாபுத்தி வந்துடலாம். அப்படி வரும்போது இறந்து போயிடுவாங்களான்னா அப்போ இறக்க மாட்டாங்க. ஏன்னா அவரோட ஆயுள் ஸ்தானம் எவ்வளோ இருக்குது அப்படின்னும் போது எல்லாமே நேர்கோட்டில் வரணும். அவங்களோட ஆயுள் ஸ்தானமும் ஆயுள் காரகன் எவ்வளோ பலமாக இருக்கார், ஆட்சியாக உச்சமாக பகையா நீசமாக, 8ஆம் இடம் ஆட்சியாக உச்சமாக பலமாக நீச்சமாக அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இதுக்கேற்ற மாதிரி வரும். அதுக்கு முன்கூட்டியே வந்ததுன்னா மரணம் வராது, ஆனால் மரணத்துக்கு ஒப்பான துன்பம் வரும். அதுபோல் அந்த ஆயில் எழுதி வச்சிருக்கிற ஆயிலுக்கு கொஞ்சம் முன்னாடி வரக்கூடிய அப்போது இந்த மாதிரியான தசாபுத்தி வரும்போது ஒரு ஆளுக்கு 77 வயசு ஆயில் இருக்குதுன்னா 72வது வயசுலேயே அவங்களுக்கு மாரகாதிபதியோட தசாபுத்தி அந்தாரம்லாம் வரும்போது அப்போது தான் நடக்கும். 77 வரைக்கும் போகாது. அவங்களுக்கு அது பரிபூர்ணமாக இல்லாதப்போ, முழு பலமும் இல்லாதப்போ அதுக்கு கொஞ்சம் முன்னாடி வரக்கூடியது. அந்த மாதிரி இது கணக்கிட்டு கணக்கிட்டு தான் நம்ம சொல்கிறது பழக்கம். இதுவரையில் நம்ம ஜாதகத்தில் கணிச்சு குறித்து கொடுத்தது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் இல்லாமலே வந்து கேட்குறவங்களுக்கு அது எல்லாமே வந்து கரெக்டாகவே இருந்திருக்கு. ஒரு முறை வேந்தர் டிவிலேருந்து வந்து நம்ம ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த மரண தேதியை பற்றி எல்லாம் சொல்லுவீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்திருக்கிறாங்க. அந்தப்போ அவங்களுக்கு சில ஆதாரங்களெல்லாம் கொடுக்கும்போது அவங்க அதையே வந்து டைட்டிலாக போட்டாங்க, இறக்கும் தேதியை முன்கூட்டியே கூறும் அபூர்வ மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அதை முன்கூட்டியே அந்த வீடியோ போட்டாங்க. ரொம்ப வைரலானது. ஸோ இந்த இறக்கும் தேதிங்கிறது தெரிஞ்சுக்கிறது அவ்வளோ ஒன்றும் நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் ஜாதகத்தை பார்க்குற எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கணுங்கிறது அவசியம்.
அது அவங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துக்கு முழு பலன் எழுதி தர சொல்லும்போது அதெல்லாம் எழுதி தந்தே ஆகும். பரிபூர்ணமாக அந்த பலனெல்லாம் எழுதி தரும்போது எழுதி தருவோம். அது மட்டும் மிஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டுலாம் எழுதக்கூடாது. எல்லாத்தையும் சேர்த்து தான் எழுதி தரணும். மரணமும் மரணத்துக்கு ஒப்பான தசாபுத்தியெல்லாம் எப்போ வருது, கண்டம், விபத்து, ஆபத்து எல்லாத்தையும் சேர்த்தே தான் எழுதி கொடுப்போம். வருமுன் காப்பது நன்மை தரும். அந்த மாதிரி சில பேர் வந்து வருமுன் காப்பாங்க, காத்துப்பாங்க. சில பேர் பெரும்பாலும் யாரும் வந்து காத்துக்கிறது இல்லை, கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. விட்டதுனால சில அசம்பாவிதங்கள் நடந்தே தீரும். இப்படி தான் இருக்கும். பாதகாதிபதினு ஒன்று ஒருத்தர் இருப்பார். யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஜாதகத்துக்கு ஒரு லக்னத்துக்கு 1, 5, 9 கூடிய கிரகங்கள்லாம் யோகாதிபதிகள். 1, 5, 9 கிரகங்கள்லாம் யோகாதிபதினு சொல்லுவோம். 6, 8, 12 கூடிய கிரகங்கள் இது மறைவு ஸ்தானாதிபதினு சொல்லுவோம். இது இல்லாமல் மற்ற இடங்கள் 4, 7, 10 அப்படிங்கிற கேந்திரஸ்தானம் பலமான இடம்னு சொல்லுவோம். இருந்தாலும் இந்த மாரகத்தை பற்றி சொல்லும்போது நல்லவன் கெட்டவன் ரெண்டாக பிரிக்கிறோம். பாவி மற்றும் சுபன் அப்படின்னு சொல்லுவாங்க. சுபகிரகம் நம்ம அது 1, 5, 9 குரியவன்லாம் சுபகிரகமாகவும் யோக கிரகமாகவும் எடுத்துக்கிறோம். அதை தவிர மற்ற கிரகங்களெல்லாம் பாவகிரகமாக எடுத்துக்கிறோம். பாவகிரகம்னு ஒன்று இருக்குது, துன்ப கிரகம்னு இருக்குது. துன்ப கிரகமாக அந்த 6, 8, 12 துன்ப கிரகமாகவும், பாவகிரகங்கிறத அதை வந்து அதை தவிர இருக்கக்கூடிய 2ஆம் இடம், 3ஆம் இடம், அப்புறம் 4, 7 போன்ற இடத்துக்கெல்லாம் 11 இந்த இடங்களெல்லாம் பாவகிரகமாக நம்ம கணக்கிட்டு சொல்லுவாங்க. ஒரு ஒரு லக்னத்துக்கு ஒன்று ஒன்று இருக்குது. அது கூட சொல்லலாம். மேச லக்னம் அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிரன், புதன், சனி இந்த 3 கிரகம் பாவகிரகங்கள். அதில் சனி வந்து மாரகாதிபதிங்கிறதுனால மரணமும் மரணத்துக்கு ஒப்பான துன்பத்தை தரக்கூடியவன் அர்த்தம். சூரியனும் குரு பகவானும் சுபகிரகம் மற்றும் யோக கிரகமாக இருக்கும். இதோட தசாபுத்தி வரும்போதெல்லாம் நன்மைகள் செய்யும்னு அர்த்தம். ரிஷப லக்னமாக இருந்தால் அவங்களுக்கு சந்திரன், குரு, செவ்வாய் இந்த 3 கிரகம் வந்து பாவகிரகமாக இருக்கும். ரிஷப லக்னத்துக்கு சந்திரன், குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் பாவகிரகமாக இருக்கும். அது மரணமும் மரணத்துக்கு ஒப்பான துன்பமும் அதோட தசாபுத்தியிலெல்லாம் தரும். சுபகிரகம் புதன் பகவானும் சனி பகவானும் தான் ரிஷபத்துக்கு சுபகிரகமாக இருக்கும். புதன் பகவான் 5ஆம் அதிபதி, சனி பகவான் 9ஆம் அதிபதி. அதனால் இவங்க தான் சுபகிரகமாகவும் யோக கிரகமாகவும் இருப்பாங்க. மிதுன லக்னத்துக்கு சூரியன், செவ்வாய், குரு இந்த 3 கிரகமும் பாவகிரகங்கள். சூரியனும் செவ்வாயும் பாவிகளாக இருப்பார்கள். குரு பகவான் மரணத்தை தரக்கூடிய அளவுக்கு, துன்பத்தை தரக்கூடிய அளவுக்கு மகா பாவியாக இருப்பார். ஏன்னா சர லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி, சிர லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி, உபய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி மாரகாதிபதினு பேர். மிதுனம்ங்கிறது உபய லக்னம், அதுக்கு 7ஆம் அதிபதி குரு பகவான்ங்கிறதுனால தன் நிலையில் அவர் குரு சுபகிரகமாக இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு அவர் தான் கொல்லுவார். அவரோட தசாபுத்தி இந்த மிதுன லக்னத்துக்கான 65 வயசு, சுமார் 65, 66, 67 அல்லது 63, 64 வயசுக்குள்ளே வரும்போது அந்த வயசு காலத்தில் இதோட தசாபுத்தி வறுமையானால் அந்த நேரத்தில் மரணம் ஏற்படுறது. ஏன் அந்த மிதுன லக்னத்துக்கு இவ்வளோ பெருசாக சொல்லணும்? அதுதான் இருக்கிறதுல ஆயுள் கம்மியான லக்னமாக இருக்கிறது. சுக்கிரன் சுபகிரகமாக இருக்கும். மிதுனத்துக்கு 5ஆம் அதிபதி சுக்கிரன் சுபகிரகமாக இருக்கும். 9ஆம் அதிபதி சனி பகவான் யோக கிரகமாக இருக்கும். மிதுன லக்னத்துக்கு சனி பகவானும் சுக்கிர பகவானும் நன்மையையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியவர்கள்னு அர்த்தம். கடக லக்னத்துக்கு சூரியன், புதன், சனி, அப்புறம் சுக்கிரன் இந்த கிரகங்களெல்லாம் பாவத்தையும் இதில் சுக்கிர பகவான் மரணத்தையும் தரக்கூடியவர். மகர லக்னத்துக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதி, கடக லக்னத்துக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதி, சரம் மற்றும் சர லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி மாரகத்தை தரக்கூடியவர். அது வகையில் கேந்திராதிபதி தோஷமும் அவரே தருவார், மாரகத்தையும் அவரே தருவார். அப்படிங்கிறதுனால கடக லக்னத்துக்கு சுக்கிரன் தான் ரொம்ப மோசமான கிரகமாக இருக்கும். இந்த லக்னத்துக்கு நல்லவர் யார் அப்படின்னா கடக லக்னத்துக்கு செவ்வாயும் குரு பகவானும் நன்மைகளை செய்யக்கூடியவர், யோகத்தை தரக்கூடியவர், அதிர்ஷ்டம் தரக்கூடியவர்கள். சிம்ம லக்னமாக இருந்தால் அவங்களுக்கு புதன், சுக்கிரன் மற்றும் சனி பகவான் இந்த 3 கிரகங்கள் பாவ கிரகங்களாக பாவிக்கப்படும். அதனால் தீமைகள் நிறைய நடக்கும். அதில் பர்டிகுலராக சிம்ம லக்னத்துக்கு சனி பகவானோ அல்லது சுக்கிர பகவானோடைய தசாபுத்தியில் மட்டும்தான் மரணம் ஏற்படும். நன்மை செய்யக்கூடிய கிரகம் எது அப்படின்னா சிம்மத்துக்கு 5ஆம் அதிபதி குரு பகவான், 9ஆம் அதிபதி செவ்வாய் பகவான். இவங்க 2 பேரும் நன்மையை செய்வாங்க, யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தருவாங்க. கன்னி லக்னமாக இருந்தால் கன்னி லக்னத்துக்கு சந்திரன், செவ்வாய் மற்றும் குரு. சந்திரங்கிற 11ஆம் அதிபதி, செவ்வாய்ங்கிற 8ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி, குரு பகவானுங்கிற கேந்திராதிபத்திய தோஷத்தை தரக்கூடிய 4ஆம் அதிபதி குரு பகவான், மாரகஸ்தானாதிபதி குரு பகவான். அதனால் குரு கன்னி லக்னத்துக்கு குரு தான் கொல்லுவார். நல்லது செய்யக்கூடியவர் பார்த்தீங்கன்னா அந்த கன்னி லக்னத்துக்கு சனி பகவானும் சுக்கிர பகவானும் நன்மையை செய்வாங்க. அடுத்ததாக துலா லக்னத்துக்கு சனி பகவானும் புதன் பகவானும் நல்லது செய்யக்கூடியவர்கள். சனி பகவான், புதன் பகவான் நன்மையை செய்யக்கூடியவர்கள், யோகத்தை தரக்கூடியவர்கள். அந்த துலா லக்னத்துக்கு செவ்வாய், குரு மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் தீமையை செய்யும். 11ஆம் அதிபதியான சூரியனோட தசாபுத்தியில் தான் பல பேர் மரணம் ஏற்படுது. பல பேருக்கு துலா லக்னத்துக்கு சூரியனோட தசாபுத்தி அந்தாரன் வரும்போது அவங்களுக்கு மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. விருச்சிக லக்னத்துக்கு குரு பகவானும் சந்திர பகவானும் சுபகிரகங்கள். ஏன்னா விருச்சிகத்துக்கு 5ஆம் அதிபதி குரு பகவான், 9ஆம் அதிபதி சந்திர பகவான். அதனால் இவங்க 2 பேரும் சுபகிரகமாக இருக்காங்க. இதில் ஒரு விஷயம், இந்த விருச்சிகத்துக்கு 9 சிர லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி சந்திரன்லாம் கெடுதலை செய்வார், அவரை போய் யோகக்காரகன்னு சொல்கிறோமே அப்படின்னும் போது அவங்க வந்து இந்த ஒரு லக்னத்துக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. என்னென்னா 2 குரூப் இருக்குது இந்த ஜாதகத்தில் வந்து கிரகங்களில் வந்து 2 குரூப்பு. ஒன்று வந்து நட்பு சாரத்தின் அடிப்படையில் ஒரே குரூப்பாக வச்சுருப்பாங்க. குரு பகவான், செவ்வாய் பகவான், சந்திர பகவான், சூரிய பகவான், இந்த 4 கிரகம் ஒரு குரூப்பு. இதை தவிர மற்றதெல்லாம் இன்னொரு குரூப்பு. சனி, சுக்கிரன், புதன் இதெல்லாம் ஒரு குரூப்பாக இருக்கும். இந்த குரூப்பு வெவ்வேறையாக இருக்குது பாருங்க. இது ஒரு 3 கிரகம் ஒரு குரூப்பு, இது ஒரு 3 கிரகம் 4 கிரகம் ஒரு குரூப்பாக இருக்குது. ராகு கேதுவும் இந்த குரூப்லேயே சேர்ந்துடும் பாவ கிரகத்திலே. ஆக குரூப் குரூப்பாக இருக்கிற காரணத்தினால இது 9ஆம் அதிபதியாக இருந்தாலும் நட்பு குரூப்பில் இருப்பதால் அதை யோகாதிபதியாகவே சொல்லியிருக்கிறாங்க. விருச்சிக லக்னத்துக்கு சந்திர பகவான் யோக கிரகமாகவே கணிக்கப்படுகிறது. அப்புறம் எல்லா லக்னத்துக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. இந்த மாரகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானத்தில் இருந்தால் அவன் மரணத்தை செய்ய மாட்டான், மாறாக அவனே நன்மையை செய்யக்கூடியவனாக இருப்பான்னு புலிப்பாணி சித்தர் சொல்கிறார். தனுசு லக்னத்துக்கு தன்னோட நட்பு குரூப்பான குருவுக்கு நட்பாக இருக்கக்கூடிய செவ்வாய் 5ஆம் அதிபதி, சூரியன் 9ஆம் அதிபதி, அதிர்ஷ்டத்தை யோகத்தையும் தரக்கூடியவர்கள். எதிரணியில் இருக்கக்கூடியவங்கள் சனி, சுக்கிரன், புதன், இவர்கள் பாவிகளாகவும் மரணத்துக்கு ஒப்பான துன்பத்தை தரக்கூடியவர்களாக இருப்பார். இதில் யார் அப்படின்னா உபய லக்னத்துக்கு நேர் 7 அப்படின்னாக்கா அது வந்து புதன். புதனோட தசாபுத்தியில் தான் தனுசு லக்னத்துக்கு மரணம் ஏற்படும். மகர லக்னம் அப்படின்னா மகர லக்னம் சனி பகவான், எதிரணியில் இருக்கிறவங்க சுக்கிரன். மகர லக்னத்துக்கு சனி பகவான் வந்து லக்னாதிபதியாக இருக்கார். அவருக்கு குரு, சந்திரன், செவ்வாய் எதிரணியில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம். அதனால் இவங்கெல்லாம் பாவிகள்லாம் அந்தஸ்து வந்துடும். தன்னோட அணியில் இருக்கக்கூடியவர்கள் சனி, புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 3 கிரகம் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியதாக இருக்கும்.
சுக்கிரன்.
மகரங்கிறது சரலகணம், அதனால் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாயோட தசாபுத்தி வரும்போது மரணமும் மரணத்துக்கு ஒப்பான பெரிய துன்பமும் ஏற்படும். கும்ப லக்னத்துக்கு இதே தான், கும்பத்துக்கும் இதே மாதிரி தான், கூட ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா சேர்ந்துருவார். குரு பகவான், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களோட சந்திரன் இதோட சுக்கிரனும் சேருது. இதெல்லாம் பாவ கிரகமாக இருக்குது. குரு, செவ்வாய், சந்திரன் ஆகிய 3 கிரகம் அதோடு சேர்ந்த சுக்கிரனும் பாவகிரகமாக இருக்கிறது. அப்போ குருவுக்கு நன்மை செய்யக்கூடியவர் யார் அப்படின்னா புதனும் சுக்கிரனும். இப்போ சுக்கிரன் 2 இடத்துலேயே வந்துடுறாங்க. நன்மை செய்கிறவராகவும் இருக்கார், தீமை செய்கிறவராகவும் இருக்கார். அப்படின்னா அவர் இருக்கிற நிலையை பொறுத்து அவரோட புத்தியை மாற்றிப்பாருன்னு அர்த்தம். அவரை மட்டும் ஜாதகத்தை அனுசரித்து தான் சொல்ல முடியும். அதிர்ஷ்டம் தரக்கூடியவங்க புதனும் சுக்கிரனும் அதிர்ஷ்டம் தருவாங்க. துன்பத்தை தரக்கூடியவங்க குரு, செவ்வாய், சந்திரன். இந்த சுக்கிரன் துன்பத்தையும் தரலாம், மரணத்தையும் தரலாம், அதிர்ஷ்டத்தையும் தரலாம். எது வேணாலும் செய்யக்கூடியவராக இருப்பார். அவர் எந்த நிலையில் இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரியாக இருக்கும். எண்ணிக்கையின் அடிப்படையில் எந்த நிலையில் இருக்காரோ அதுக்கேற்ற பலனை தருவார். மீன லக்னமாக இருந்தால் அவர்களுக்கு எதிரணின்னு சொல்லக்கூடியது. மீனத்துக்கு அதிபதி குரு பகவான், இவர் தேவகுருனா ஆப்போசிட்டு அசுரகுரு. அசுரகுரு அணியில் இருக்கக்கூடியவங்க சுக்கிரன், சனி மற்றும் புதன். இந்த 3 பேர் பாவிகளாகவும் அதில் புதன் மாரகனாகவும் கருதப்படுகிறான். நன்மை செய்கிறவர்கள் தங்களோட அணியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாய் கிரகம் நன்மை செய்யும்னு அர்த்தம். 5ஆம் அதிபதி சந்திரன், 9ஆம் அதிபதி செவ்வாய் திரிகோணத்துக்கு அதிபதியாக இருக்கனால இவர்கள் நன்மை செய்வார்கள். இப்படி தான் ஒரு கிரகத்தை வந்து அணி அணியாக பிரித்து வச்சு அதை திரிகோண அணியாக கணிக்கிறோம். திரிகோணம்னா நட்பு நிலைன்னு அர்த்தம். அதை தவிர மற்றதெல்லாம் பாவகிரகமாக எதிரணியாக கருதப்படுகிறது. கூட்டணி தான், நம்ம அரசியல் கூட்டணி மாதிரி. இந்த கூட்டணியாக அந்த கூட்டணியானும் போது இப்படி தான் இருக்குது. இந்த அளவில் அவங்களோட ஆயுளுக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்க ஆயுளை எழுதி வச்சுக்கிட்டு தசாபுத்தி கணக்கு வந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த நெருக்கத்தில் இருக்கிற போது இந்த ஆட்சி உச்சம் இருந்து தான் கம்ப்ளீட்டுன்னு அர்த்தம். அது நட்பாக இருந்ததுன்னா குறையுதுன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானாதிபதி மற்றும் ஆயுள் காரகன் 3, ஆயுள் ஸ்தானாதிபதி, ஆயுள் ஸ்தானம் மற்றும் காரகன், இந்த 3 பேரையோட நிலைமையை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆயுளை ஃபிக்ஸ் பண்ணுறது, எழுதி கொடுக்குறது நம்மளோட வேலையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.